முக்கிய செய்தி, குவைத் தீ விபத்தில் உயிரிழந்த தமிழகத்தைச் சேர்ந்த ஏழு பேரின் குடும்பத்தினருக்கு தலா ஐந்து லட்சம் ரூபாய் நிவாரண உதவி வழங்க முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். குவைத் தீ விபத்தில் காயமடைந்தவர்களுக்கு தேவையான உதவிகள் வழங்கப்படும் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். குவைத் தீ விபத்தால் பாதிக்கப்பட்ட தமிழகத்தைச் சேர்ந்தவர்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் வழங்க அரசு தயார் என அவர் தெரிவித்துள்ளார். குவைத் தீ விபத்தில் உயிரிழந்த தமிழகத்தைச் சேர்ந்த ஏழு பேரின் குடும்பத்தினருக்கு தலா ரூபாய் ஐந்து லட்சம் நிவாரண உதவி வழங்க முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். குவைத் தீ விபத்தில் காயமடைந்தவர்களுக்கு தேவையான உதவிகள் வழங்கப்படும் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவிப்பு வெளியிட்டுள்ளார். குவைத் தீ விபத்தால் பாதிக்கப்பட்ட தமிழகத்தைச் சேர்ந்தவர்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளை வழங்க அரசு தயார் எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.